வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது இருந்தா பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஓடிப்போ ரவி, ஓடிப்போ. வெக்கம் கெட்டவங்களா ஓடிப்போ. அண்மையை மதிக்க தெரியாது, இந்தியாவை பத்தி கவலை கிடையாது, மதவெறி பிடிச்சு திரியிற கூட்டம் எங்களுக்கு வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். சிங்கப்பட்டு போறீங்க.
ஜனாதிபதிக்கு 10 மசோதாக்களை அனுப்பி வைத்த ஆளுநரின் நடவடிக்கை ரத்து செய்யப்படும் என்று உச்சநீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பு வழங்கியுள்ளது.
உள்ள வந்தா வேட்ட ஒரு விசில் ஒண்ணு அடிச்சாக்கா கிளம்பும்.
இந்த சட்டமன்ற பேரவையில் நாம் நிறைவேற்றி மாண்புமிகு ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைத்த பல முக்கிய சட்ட முன்வடிவுகளுக்கு ஒப்புதல் தராமல் திருப்பி அனுப்பினார். அந்த நிலையில் அவற்றை நாம் மீண்டும் இங்கே நிறைவேற்றி அனுப்பி வைத்தோம். மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் நிறுத்தி வைத்திருந்தது சட்டவிரோதமானது என்றும் அந்த சட்ட முன்வடிவுகளுக்கும் ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கருதப்பட வேண்டும் என்றும் தெரிவித்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை இன்றைக்கு மாண்புமை உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது.
கிளம்பு கிளம்பு கிளம்புடா.
இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாகும்.